அர்ப்பணிப்பின் சிகரங்கள் நிகழ்ச்சிக்கு நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
நம்மளோட வாழ்க்கையை முழுமையா நாம ஆண்டவருக்காக அர்ப்பணிச்சாலும் அந்த அர்ப்பணிப்புல கடைசி வரைக்கும் நாம உறுதியா நிக்கிறோமா அப்படின்றது ரொம்ப முக்கியமான காரியம். ஆனா என்னதான் நம்ம அர்ப்பணம் செஞ்சாலும் நம்மளோட சூழ்நிலைகள் நிமித்தமாவோ இல்ல நம்மளோட குடும்பமோ இல்ல நம்மளோட சமுதாயமோ ஏதோ ஒரு காரணத்து நிமித்தமா அந்த அர்ப்பணிப்புல நாம நிலைத்து நிற்காம தடுமாறி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல ஆண்டவரோட அன்பினால நெருக்கப்பட்டு ஏவப்பட்டு முழுமையா, அதாவது தன்னோட சுயநலம் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவரை போலவே பிறரை நேசிக்கிற ஒரு அன்போடு கூட தாங்க பிறந்த தேசத்தை கூட விட்டு அந்நிய தேசத்துக்கு போய் தங்களோட அர்ப்பணத்துல உறுதியா இருந்து அர்ப்பணிப்பின் சிகரங்களா உயர்ந்து நிற்கிற பல மிஷினரிகள் இருக்காங்க. அப்படிப்பட்ட மிஷினரிகளை பற்றியும் அவங்களோட வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் பார்க்கறது தான் நம்ம அர்ப்பணிப்பின் சிகரங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போற மிஷினரி யாருன்னா, ஆஸ்திரேலியால பிறந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் இருக்க தொழுநோயாளர்கள் மத்தியில எப்படியாவது ஊழியம் செய்து அங்க இருக்கிற மக்களை ஆண்டவரோட பாதைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சு ஊழிய பாதையில ரொம்ப செம்மையா போயிட்டு இருந்த நேரத்துல நம்ம சொந்த ஜனங்களாலேயே எரித்து கொள்ளப்பட்ட மிஷினரி GRAHAM STAINES அவர்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கிரஹாம் ஸ்டுவர்ட் ஸ்டெயின்ஸ் அவர்கள் 1941வது வருடம் ஆஸ்திரேலியாவில் உள்ள குயின்ஸ்லாண்டில் இருக்கிற பாமுட் அப்படின்ற இடத்துல பிறந்தாரு. இவர் தன்னோட பள்ளி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா ஆண்டவரோட அழைப்பை ஏற்று முழுவதுமா தன்னோட வாழ்க்கையை ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்தாரு. இதுக்கப்புறமா 1965வது வருடம் ஒரிசால உள்ள பாரிபாடா அப்படின்ற இடத்துக்கு வந்தாரு. இங்க Evangelical Missionary Society of Mayurbhanj, அதாவது EMSM, அந்த ஸ்தாபனத்தோட இணைஞ்சு இந்தியாவில் வந்து ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாரு. அந்த காலத்திலேயே தொழுநோயாளிகளுக்கு அப்படின்னு ஒரு ஹோம் ஆரம்பிச்சு அங்க தொழுநோயாளிகள் மத்தியில ஊழியம் செய்யறதுக்காக ஹோம்ல தன்னை இணைச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் செய்யறது, இன்னும் ஆண்டவரை பத்தி சொல்றது, இந்த மாதிரியான காரியங்கள்ல GRAHAM STAINES அவர்கள் ஈடுபட்டு வந்தாங்க. இதுக்கப்புறமா 1983வது வருடம் கிளாடிஸ் அப்படின்ற ஒரு பெண்மணியை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க யாரு அப்படின்னா ஒரு தேர்ச்சி பெற்ற செவிலியரா இருந்தாங்க. அவங்களுக்கும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும் அப்படின்ற வாஞ்சை இருந்ததுனால இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஆண்டவரோட ஊழியத்தை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. இவர் அதுக்கப்புறமா என்ன பண்ணாருன்னா பல கிராமங்களுக்கு போய் கிராமங்கள்ல சுவிசேஷம் அறிவிக்கிறது, இன்னும் பழங்குடியின மக்கள் மத்தியில சுவிசேஷம் அறிவிக்கிறது, இந்த மாதிரியான காரியங்கள்ல ஈடுபட்டு வந்தாரு. அதனால இவர் என்ன பண்ணாருன்னா ஒரியா, சந்தாலி இந்த மாதிரியான மொழிகளை ரொம்பவே அழகா கத்துக்கிட்டு இதுல சரளமா பேசக்கூடியவரா அவர் காணப்பட்டாரு.
இவருக்கு 3 குழந்தைகள் இருந்தாங்க. ஒரு பெண் பிள்ளையும் 2 ஆண் பிள்ளைகளையும் கொடுத்து ஆண்டவர் இவங்களை ஆசீர்வதிச்சாங்க. இதுக்கப்புறமா ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, ஒரு தீ விபத்து அந்த பகுதியில ஏற்பட்டது. இந்த தீ விபத்துனால 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. காயப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்பட்ட நேரத்துல அந்த இடத்துல இருந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து மருத்துவ உதவிகள் முழுமையா அங்க உள்ளவங்களுக்கு செய்ய முடியல. இதனால இவரும் இவருடைய மனைவியும் தீ விபத்து ஏற்பட்ட இடத்துக்கு போய் அங்க காயப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆண்டவரோட அன்பை சொல்றது மாத்திரம் இல்ல, இந்த மாதிரியான பல சமுதாய பணிகளையும் இவங்க மேற்கொண்டு வந்தாங்க. இன்னும் அந்த பகுதியில இருந்த மக்கள் எப்படி காணப்பட்டாங்கன்னா, தங்களுடைய அடிப்படை வசதிகள்ல கவனம் செலுத்தாதவர்களா, இன்னும் சத்து குறைவுனால பாதிக்கப்பட்டவங்களா, இன்னும் சுத்தத்தை பத்தி தெரியாதவங்களா, இந்த மாதிரியான பல சமுதாய பணிகள்லையும் அவங்க ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. ரூத்.
ஆமா பவிதா, இது மட்டும் இல்லாம அவங்க சமுதாயத்துக்கு இன்னும் நிறைய செய்யணும்னு நினைச்சாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அவங்க எதுக்காக இங்க வந்தாங்க, ஆண்டவருக்காக அர்ப்பணிச்சு அவரோட ஊழியத்தை செய்யணும்னு வந்தாங்க. பவிதா, நீங்க சொன்னீங்க இந்தியாவுக்கு வந்த மிஷினரி மட்டும் இல்ல, அவரோட கூட இணைஞ்சு அவங்களோட குடும்பமே வந்து முழுமையாக ஒரிசா பகுதியில இருந்த அந்த மக்களுக்காக வந்து அவங்க ஆண்டவரோட ஊழியத்தையும் செஞ்சாங்க. அதே நேரத்துல சமுதாயத்துக்கு தேவையான பணிகளையும் வந்து அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே வந்து அவங்களோட அர்ப்பணிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவங்க ஊழியத்தை நம்ம செஞ்சோம், ஏதோ ஆண்டவரை பத்தி நம்ம சொன்னோம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும், முழுமையா தங்களோட நேரத்தை அதுக்கு மட்டுமே செலவு பண்ணாம சமுதாயத்துல இருக்கிற மக்கள் மீதும் அக்கறையுள்ள குடும்பமா அந்த குடும்பம் காணப்பட்டது. இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, உயிரோட நம்ம வாழணும், நல்ல ஒரு ஹெல்தியான லைஃப் வந்து நம்ம வாழணும் அப்படின்ற பட்சத்துல நிச்சயமாகவே சில அடிப்படை சத்துக்கள், நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் இருக்கு. ஆனா அந்த சத்துக்குறைவை பற்றி கூட கவலைப்படாத மக்கள் வந்து நிறைய அங்க காணப்பட்டாங்க. இதனால ஒரிசா பகுதியில பட்டினி சாவுகளும் கூட ஏற்பட்டது. இதை பார்த்த GRAHAM STAINES தம்பதியினர் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, சத்துக்குறைவை பற்றியும் இன்னும் போலியோ தடுப்பை குறிச்சும், அது மட்டும் இல்லாம சுத்தம்ங்கிறது வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவையான விஷயம், நம்ம நம்மளை சுத்தமா வச்சுக்கிட்டோம்னு சொன்னாலே பல வியாதிகள்ல இருந்து நம்மளை காத்துக்கொள்ளலாம் அப்படின்னு இந்த காரியங்கள் எல்லாத்தையும் குறிச்சு மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்த நினைச்சாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, கிரஹாம்ஸ் அவங்களோட மனைவி கிளாடிஸ் வாகனத்தை ஓட்டும் பொழுது GRAHAM STAINES அவர்கள் வாகனத்துல இருந்து போகிற வழியில இருக்கிற ஜனங்கள் எல்லார்கிட்டையுமே அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரியான காரியங்களை குறிச்ச வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை இவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சமுதாயத்தின் மேலேயும் ரொம்ப அக்கறை உள்ள குடும்பமா இந்த குடும்பம் காணப்பட்டது. அப்படிப்பட்ட குடும்பம் ஒரு எதிர்பாராத ஒரு அசம்பாவிதத்தை வந்து சந்திக்க நேரிட்டது. அது என்ன அப்படின்னா, இவங்களோட குடும்பம் தங்கி ஊழியம் செஞ்சுட்டு இருந்த பகுதி பாரிப்படா. பெற்றோர் கூட அவங்களோட மூத்த மகளான எஸ்தர் மட்டும் தங்கி இருந்தாங்க. மத்த 2 குழந்தைங்களும் ஊட்டியில தங்களோட கல்வியை தொடர்ந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களோட விடுமுறைக்காக அந்த குழந்தைங்களை போய் கூட்டிட்டு வரணும்னு சொல்லி கிரஹாம்ஸ் அவர்கள் ஊட்டிக்கு போயிட்டு திரும்ப வந்துட்டு இருந்தப்ப அவங்களோட வீட்டுக்கு போகாம என்ன பண்ணாங்கன்னா, பாரிப்படாக்கு போகிற வழியில இருக்கிற மனோகர்பூர் அப்படின்ற இடத்துல வருஷத்துக்கு முறை கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு முகாம் நடத்தி ஆண்டவரை ஆராதிச்சுட்டு வந்தாங்க.
ஸோ அந்த முகாமை முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே அன்னைக்கு இரவு தங்கலான்னு அவங்க முடிவெடுத்தாங்க. அந்த பகுதியில் இருந்த உள்ளூர் சபை ஒரு தேவாலயத்தின் முன்பாக அவங்க வந்துட்டு இருந்த வாகனத்தை நிறுத்திட்டு அதுல அன்னைக்கு நைட்டு ஓய்வெடுக்கலாம்னு சொல்லி இவங்க 3 பேரும், அதாவது கிரஹாம்ஸ் அவர்களும் அவங்களோட 2 குழந்தைகள், அவங்களோட ஆண் பிள்ளைகளான திமோத்தி, பிலிப் அப்படின்னு 2 பசங்க, 2 பேரும் 10 வயது 6 வயது நிரம்பிய சிறுவர்கள் தான். இவங்க 3 பேருமா தூங்கும் பொழுது அவங்க செய்த ஊழியத்தை பிடிக்காத பலர், அதாவது 100க்கும் மேற்பட்டோர் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஆயுதங்களோட அந்த இடத்துக்கு வந்து அவங்க தங்கியிருந்த அந்த வாகனத்தை சுற்றி வளைச்சாங்க. அவங்க கதவுகளை திறந்து தப்பிச்சிடாதபடிக்கு அந்த வாகனத்தோட கதவுகளை பூட்டி வாகனத்தின் மீது பெட்ரோலை ஊத்தி தீ வச்சு எரிச்சிட்டாங்க. தீ அணைஞ்சதுக்கு அப்புறமா இவங்க மறிச்சு கிடந்த அந்த நிலையை பார்க்கும் பொழுது பார்த்த எல்லாரோட உள்ளமும் நிச்சயமாகவே உருகி போயிருக்கும். ஏன்னா அந்த காட்சி வந்து எல்லாரையும் வந்து ரொம்பவே பாதிச்சது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பிள்ளைகளை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி தகப்பனும், தகப்பனை எப்படியாவது நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி காப்பாத்திக்கணும்னு சொல்லி அந்த 3 பேருமே என்ன பண்ணாங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் மாத்தி மாத்தி இருக்க கட்டி பிடிச்சபடியே தப்பிக்க முயற்சி செய்து அப்படியே உயிர் விட்டிருந்தாங்க. உண்மையிலேயே இந்த காட்சியை பார்த்த கிறிஸ்தவர்கள் மட்டும் கிடையாது, நம்மளோட தேசத்தை சார்ந்த அரசியல்வாதிகளோ இன்னும் பொதுநலவாதிகளோ அது மட்டும் இல்ல பத்திரிகையாளர்களோ எல்லாருமே வந்து அந்த காரியத்தை செஞ்சவங்களுக்கு பலர் கண்டனங்களை தெரிவிச்சாங்க. 1999வது வருஷம் ஜான்வரி மாசம் 22ஆம் தேதி அதிகாலை நேரத்துல நடைபெற்ற இந்த அசம்பாவிதமானது உண்மையிலேயே இன்னைக்கும் மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய வடுவாக பலரோட மனசுல பதிஞ்சிருக்கு. ஆனா இப்படிப்பட்ட காரியம் தன்னோட கணவருக்கும் குழந்தைகளுக்கும் நேர்ந்தது, அவங்க மறிச்சு போனாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஆண்டவரோட அன்பு அவங்க கிட்ட எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி கிரஹாம்ஸோட மனைவி அவர்கள் எல்லாருக்கும் வெளிப்படுத்தினாங்க. அதாவது கிறிஸ்துவோட அன்பு மற்றவர்களை, அதாவது தனக்கு எப்படிப்பட்ட தீமை செய்தவர்களா இருந்தாலும் சரி அவங்கள மன்னிக்கக்கூடிய அன்பா காணப்பட்டது. அதே மாதிரிதான் கிளாடிஸ் அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, என்னோட கணவரையும் குழந்தைகளையும் கொன்ன எல்லாரையுமே வந்து நான் மன்னிக்கிறேன், அவங்க செஞ்சது அறியாம செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அறிக்கையிட்டாங்க. தொடர்ந்து வேதம் சார்ந்த மனிதர்கள் பகுதியில ரெவரண்ட் பால் சாலமன் அவர்கள் நம்மளோட கூட சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள போறாங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாரந்தோறும் நீங்கள் பார்க்கின்ற இந்த நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்வுக்கு ஆசீர்வாதமாகவும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு அது வளமாகவும் வளர்ச்சிக்கேற்ற விதத்திலேயும் அமைவதை நினைத்து நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். என்னை சந்திக்கின்றவர்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் பயன்பெறுகிறோம், ஆசீர்வாதத்தை பெறுகிறோம், வேதத்தை அதிகமாக ஆழமாக அறிந்து கொள்கிறோம் என்று பேசும்போது சொல்லும்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், தேவனை நான் துதிக்கிறேன். இவ்விதமான நிகழ்ச்சி உங்களுடைய வாழ்வுக்கு நிச்சயமாக தொடர்ந்து ஆசீர்வாதமாக அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மிஷினரி பணியை குறித்து சொல்வதற்கு அடிப்படையான காரணங்களிலே ஒன்று, நானும் நீங்களும் இந்த ஆண்டவர் மீது பொருள் சாராத அன்பை கொண்டிருக்க வேண்டும். பொருள் சார்ந்த அன்பை அல்ல, பொருள் சாராத அன்பை ஆண்டவரிடத்திலே நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். ஒரு நியாயசாஸ்திரி ஆண்டவரிடத்திலே வந்து கேட்கிறான், நீ சொன்ன நியாயப்பிரமாணங்களிலே எது பிரதானமானது என்று சொல்லி கேட்கிறான். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரிலே அன்பு கூற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இதுவே பிரதானமான கற்பனை என்று ஆண்டவர் அந்த நியாய சாஸ்திரியிடத்திலே அழகாக சொல்லுகின்றார். பழைய ஏற்பாடின் கடைசி புத்தகம் மல்கியா தீர்க்கதரிசியை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அதுல ஒரு வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாவது அதிகாரம் 10வது வசனத்துல, எவன் ஒருவன் கூலி இல்லாமல் என்னுடைய கதவுகளை திறப்பான், கூலி இல்லாமல் நீங்கள் அக்கினியையும் என் பலிபீடத்திலே கொளுத்த மாட்டீர்கள் என்று சொல்கிறார். இது ஆண்டவர் மிகவும் கோபத்திலே சொன்ன வார்த்தை என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்றார்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு என்ன சொல்லுகின்றது? ஒருவன் என்னுடைய ஆலயத்தின் கதவை பூட்டினால் நலமாயிருக்கும் என்று இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகின்றது. அவ்வளவு கோபமாக அவர் மனுக்குலத்தை பார்த்து பேசியதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு 400 ஆண்டுகள் அவர் மனிதர்களோடு பேசவில்லை. பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடைப்பட்ட காலம் இருண்ட காலம் என்று சொல்கிறார்கள். தேவன் மனிதனோடு பேசாத காலங்கள் அவைகள், 400 ஆண்டு காலங்கள் என்று சொல்கிறார்கள். ஆக நம்முடைய ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது பொருள் சாராத அன்பு. இதை ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். ஒரு குழந்தைக்கு சாக்லேட் கொடுத்தா அது மாமான்ட்டு சொல்லி ஓடி வரும். ஆனால் சாக்லேட் கொடுக்காமலும் உங்க மேல அந்த குழந்தைக்கு அன்பு இருக்குன்னா அது உங்களை பார்த்த உடனே மாமான்ட்டு ஓடி வரும். நீங்க இயேசுவின் மீது எப்படிப்பட்ட அன்பை கொண்டிருக்கிறீர்கள்? 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசித்து பாருங்கள். இம்மைக்காக மாத்திரம் ஒருவன் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் மற்ற மனிதர்கள் எல்லாரை காட்டிலும் பரிதபிக்கப்படத்தக்கவனாக இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பொருள் சாராத அன்பை அவரிடத்திலே கொண்டிருந்து நித்தியத்தை குறித்த நம்பிக்கை பெற்றிராத மனிதர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்வதற்கு தங்களை அர்ப்பணித்து அவர் மீது கொண்டிருக்கின்ற அன்பினால் பணியாற்ற வருகின்றார்களே, அந்த மிஷனருடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்வுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய மதிப்பீடுகளிலே அவருடைய வாழ்க்கையின் ஏற்படுகின்ற நிகழ்வுகள் நம்முடைய மதிப்பீடுகளை தீர்மானிப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்பதனால்தான் இந்த மிஷனரி பணிகளை குறித்தும் மிஷனரி பணிகளினால் வந்திருக்கின்ற விளைவுகளை குறித்தும் தெய்வத்தின் அன்பை புரிந்து கொள்வதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என்பதை குறித்தும் இந்த நிகழ்ச்சிகளிலே நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஆக இந்த நாளில GRAHAM STAINES ஆஸ்திரேலியாவில இருந்து இந்திய தேசத்துல ஒரிசா மாநிலத்துல தொழுநோய் மக்கள் மத்தியில ஊழியம் செய்த தேவனுடைய மனிதரை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்திய தேசத்துக்கு வந்து தொழுநோயாளிகள் மத்தியிலே அவருடைய கைகளை கால்களை கழுவி அவைகளுக்கு எண்ணெய் பூசி மருத்துவம் செய்து தேவ பணியை நிறைவேற்றிய அருமையான தேவனுடைய மனிதர். அவரும் அவருடைய 2 பிள்ளைகள் பிலிப், திமோத்தே 2 பேரையும், ஆக அவர்கள் 3 பேரையும் ஒரே நாளிலே தீயிட்டு கொளுத்தி அவர்கள் நித்தியத்துக்கு சென்று சேர்ந்தார்கள். இது நம்முடைய ஆண்டவர் அறியாத ஒன்றா? நமக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சி, உலகத்தை உலுக்கிய ஒரு அதிர்ச்சி, இல்லை என்றால் உலகத்தை உலுக்கிய ஒரு செய்தி. இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, இது ஆண்டவர் அறியாததா? நம்முடைய மனதிலே வருகின்ற ஒரு கேள்வி. வேதம் என்ன சொல்லுகிறது? 139ஆம் சங்கீதம் முதல் 6 வசனங்களை எடுத்து பார்ப்பலானால், என் நினைவுகளை அறிந்திருக்கிறவர் என்று வேதம் சொல்லுகின்றது. அவர் எல்லாம் அறிந்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு அடுத்த 6 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பலானால், அவர் எங்கும் இருக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்து 4 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பலானால், அவர் எல்லாம் செய்வதற்கு வல்லமை உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அறிந்திருக்கிற ஆண்டவர் அனுமதித்திருக்கின்றார். இதனுடைய விளைவுகள் ஆச்சரியமானவைகள். 40 ஆண்டுகளுக்கு முன்பாக குஜராத் மாநிலத்துக்கு சென்ற ஒரு அண்ணனை நான் சந்தித்தேன். ஸ்டெயின்ஸ் தீயிட்டு கொளுத்தப்பட்டதற்கு பிறகு 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை நான் சந்தித்தேன். விக்டர் முருகேசன் என்ற ஒரு அண்ணன். அவர்களை சந்தித்து ஊழியத்தை குறித்து நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். எவ்விதமாக சுவிசேஷம் சென்று கொண்டிருக்கிறது, மக்கள் மத்தியிலே நற்செய்தி பணிக்கான வரவேற்பு இருக்கின்றதா, இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறார்களா என்பதை குறித்து அவர்களோடு கூட பேசிக் கொண்டிருந்தேன். அப்போ அந்த அண்ணன் சொன்னாங்க, 40 ஆண்டுகளுக்கு முன்பாக குஜராத் மாநிலத்துக்கு நான் செல்லும் போது இயேசு என்றால் யார் என்று தெரியாது. இயேசுவை குறித்து பிரசங்கிப்பதற்காக தெருக்களில் நின்று பாடல்களை பாடி, அதற்கு பிறகு வேதத்தின் அடிப்படையில் சத்தியத்தை சொல்லி சுவிசேஷத்தை சொல்லி முடித்ததற்கு பிறகு மக்கள் எங்கள் மத்தியிலே வந்து பேசுவார்கள். அப்படி பேசும்போது சிலர் பேசியிருக்கின்றார்கள், சொல்லியிருக்கின்றார்கள், நீங்கள் சொல்லுகின்ற மனிதர் அநேக அற்புதத்தை செய்தார், நல்ல மனிதர் என்று சொல்லுகின்றீர்களே, அடுத்த முறை எங்களுடைய பஞ்சாயத்து தேர்தலிலே நீங்கள் அவரை நிறுத்துவீர்கள் என்றால் நாங்கள் அவருக்கு வாக்களிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சில கிராமங்களில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லி முடித்ததற்கு பிறகு அவர்கள் எங்களிடத்திலே வந்து பேசியிருக்கிறார்கள், உஷா மிஷனுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்தீங்களா என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள். 40 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு என்றால் யார் என்று தெரியாது. ஆனால் GRAHAM STAINES தீயிட்டு கொளுத்தப்பட்டதற்கு பிறகு தேசமெங்கிலும் அந்த செய்தி ஒரு தாக்கத்தை உருவாக்கினது. என்ன செய்தி அது? அவருடைய மனைவி சொன்னார்களே, கிளாடிஸ் அம்மையார், என் கணவரையும் என்னுடைய 2 பிள்ளைகளையும் கொன்று போட்ட மனிதர்கள் மீது எனக்கு கசப்பில்லை, கோபமில்லை, அவர்களை நான் மன்னிக்கிறேன் என்று சொன்னார்களே, அந்த செய்தி தேசத்தின் எல்லா எல்லைகளிலேயும் ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த அண்ணன் சொன்னார்கள், இப்போது நாம் கிராமங்களிலே சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது இயேசு கிறிஸ்து தெய்வம் என்பதை அறிந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். வேதனைகள் இருக்கிறது, பாடுகள் இருக்கின்றது. இவைகளுக்கு மத்தியில கிளாடிஸ் அம்மையார் சொன்ன வார்த்தை இருக்கிறதே, அது மிக முக்கியமான ஒன்று. நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன். சிலுவை குறித்து இந்த நாட்களிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சிலுவை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சிலுவையில இருந்து ஆண்டவர் தன்னை காட்டிக் கொடுத்தவனையும் தன்னை தாக்கியவர்களையும் தன்னை விட்டு விலகி ஓடியவர்களையும் எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அவரை சிலுவையில் அறைந்தவர்களையும் அவருக்கு முள்முடி சூட்டினவர்களையும் அவர் மீது காரி துப்பினவர்களையும் அவரை அடித்தவர்களையும் அவர் மன்னிக்க சித்தமுள்ளவராக இருந்தார், மன்னித்தார். இந்த மன்னிப்பின் நிச்சயம் மட்டுமல்ல, இந்த மன்னிப்பை வழங்குவது இருக்கிறதே, அது ஒன்றும் எளிதான காரியமல்ல. ஆவியானவர் என்னை ஆட்கொண்டிருக்காவிட்டால் மன்னிப்பை தாராளமாக மற்ற மனிதர்களுக்கு வழங்குவது சாத்தியமில்லாத ஒன்று. மன்னிப்பு என்று சொல்லும்போது அதிலே கிரயம் இருக்கின்றது. கிரயமில்லாத மன்னிப்பில்லை. ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு இருக்கலாம். உங்கள் நண்பர் ஒருவேளை உங்களுடைய கையில இருக்கின்ற அந்த அலைபேசி செல்ல உங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்கலாம். வாங்கி தவறுதலாக கீழே விழுந்து முற்றிலும் உடஞ்சு போச்சு, அது சேதமாகி போச்சு, இனிமேல் பயன்படுத்த முடியாது. மிகவும் விலை உயர்ந்த செல்லது, ஆனா உடஞ்சு போச்சு, இன்னும் பயன்படுத்த முடியாது. இப்ப அந்த நண்பர் உடஞ்சு போன செல்லோடு உங்ககிட்ட வர்றார், தயவுசெய்து மன்னிச்சிருங்கன்னு கேட்கிறார். நீங்க கொஞ்ச நேரம் தயக்கத்தோடு இருக்கீங்க. சரி, நண்பன் ஆயிட்டே அப்படின்னு சொல்லி மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா அந்த செல்லை இரவல் வாங்கினார் பாருங்க, அதை சேதமாக்கினார, உடைச்சார, அவருடைய மனதிலே சமாதானம். ஆனா உங்களுக்கு கிரயம் இருக்கு. என்ன கிரயம்? அந்த செல் வீணாய் போச்சு. அது எத்தனை ஆயிரத்துக்கு வாங்குனீங்களோ அது வீணாய் போச்சு. கிரயம் செலுத்த வேண்டும். மன்னிப்பு கிரயம் செலுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து மன்னித்தார் என்றால் அவர் உயிரே கொடுத்தார். மன்னிப்புக்கு, உலக ரட்சிப்புக்காக அவர் செலுத்திய கிரயம் என்ன? அவருடைய உயிர். கிரயமில்லாத மன்னிப்பில்லை. கிளாடிஸ் அம்மையார் மன்னிக்கிறேன் என்று சொன்னார்களே, அவர்கள் கிரயம் செலுத்தி இருக்கிறார்கள். என்ன கிரயம் அது? தன்னுடைய கணவனையும் 2 பிள்ளைகளையும் கிரயம் செலுத்தி இருக்கிறார்கள். ஒருவேளை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிற ஒரு அண்ணன் இருக்கின்றார்கள், நவநீதர் அண்ணன்.
ஒலி ஒளி நாடகம் என்று சொல்லி தமிழ்நாட்டின் எல்லா கிராமங்களிலேயும் அவருடைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது, பட்டணங்களிலே நடந்திருக்கிறது. அண்ணனை குறித்து எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அண்ணன் சொல்லும்போது அவருடைய சாட்சி உயிருள்ள சாட்சி. அண்ணன் சொல்லுவாங்க, நான் குழந்தையாக இருக்கும்போது என் பெற்றோரை ஒருவன் விஷமித்து கொண்டு விட்டான், எங்களை வீதியிலே கொண்டு விட்டு சென்று விட்டான். அவருடைய பாட்டி வீட்டில் தான் அவங்க வளர்ந்தோன்னு சொல்லுவாங்க. வளர்ந்து வருகின்ற பருவத்தில், வாலிப பருவத்தில் தன் தகப்பனாரை கொன்றவனை பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காக கையில கத்தியோடு அலைஞ்சேன், அவனை தேடிட்டே அலைஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவனை நான் தேடி அலையும் போது இயேசு கிறிஸ்து எனக்கு அறிமுகமானார். இயேசு கிறிஸ்து என் வாழ்விலே குறுக்கிட்டார். அவரை என் சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு என் பாவங்களை மன்னித்து விட்டார் என்ற நம்பிக்கையை தந்தார். ஆனால் என்னால் மன்னிக்க முடியாத ஒரு நபர் இருந்தார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்ற ஜெபத்தை சொல்லும்போது மன்னிக்கும் அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்கில் ஆவியானவருடைய ஆளுகைக்கு என்னை ஒப்பு கொடுத்ததுனாலே மன்னிக்கும் கிருபையை தந்தார். நீண்ட காலத்துக்கு பிறகு என் தகப்பனாரை கொன்றவனுடைய முகவரி கிடைத்து அவனை பார்ப்பதற்காக சென்றேன். அவரை பார்த்தேன், பரிதாபமாக இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை மன்னித்ததனாலே உங்களையும் மன்னிக்கிறேன் என்று சொல்லி அவர் இருந்த நிலையிலே அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து விட்டு ஜெபித்து நான் திரும்பினேன் என்று சொல்வார்கள். மன்னிப்பு என்பது சிலுவையிலே ஆண்டவர் கொடுத்த ஒன்று. இந்த மன்னிப்பை நான் பெற்றுக்கொள்ளும் போது என் உள்ளத்திலே பூரிப்பை தருகிறார், மகிழ்ச்சியை தருகிறார், சமாதானத்தை தருகிறார். ஆக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை இந்த உலகத்திலே தந்திருக்கிறார். அதை நானும் நீங்களும் விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கிளாடிஸ் அம்மையார் மன்னிப்பை பெற்றுக்கொண்டதினாலே மற்றவர்களை மன்னிக்கும் பாக்கியத்தையும் அவர்கள் பெற்றிருந்தார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, தம்பி, தங்கச்சி, இதுவரைக்கும் இந்த மன்னிப்பின் கிருபையை பெற்றிருக்காவிட்டால், சிலுவைக்கு முன்பாக மண்டியிட்டு பாவத்தை அறிக்கை செய்து அவரோடு கூட ஒப்புரவாக்கி இருக்காவிட்டால், இன்றைக்கு இன்னொரு வாய்ப்பை ஆண்டவர் தருகிறார். அவருக்கு நேராக திரும்ப வேண்டும். அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல ஒரு சரித்திரபூர்வமான தாக்கத்தை உருவாக்குவதற்கு தேவன் உங்களை அழைக்கிறார். மற்றவர்களை மன்னித்து மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு தேவன் உங்களை அழைக்கிறார். ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், மன்னிப்பின் பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவன் இந்த உலகத்திலே உங்களை ஆசீர்வதிப்பார், பயன்படுத்துவார். அநேக ஆயிரம் மனிதர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக விளங்குவீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நிச்சயமாகவே இன்னைக்கு நம்ம பார்த்த மிஷனரி GRAHAM STAINES அவர்களோட வாழ்க்கை உங்க எல்லாரையுமே தொற்றுக்குன்னு சொல்லி நாங்க நம்புறோம். ஏன்னா வாழ்க்கையில நாம கிறிஸ்தவர்கள்னு சொல்லி வாயினால அறிக்கையிட்டா பத்தாது, கிறிஸ்துவின் சாயல தரித்தவர்களாகவும் நம்ம காணப்படணும். அது மட்டும் இல்லாம அவரோட குணாதிசயங்களையும் நம்மள நம்ம வெளிப்படுத்துறவங்களா காணப்படணும் அப்படின்றதுக்கு GRAHAM STAINES அவர்களோட மனைவி ஒரு மிகச்சிறந்த உதாரணமா காணப்படுறாங்க. நம்மளும் கூட இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும், அவரோட சாயலை தரித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு நம்மளோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சோம்னா இதே மாதிரியான ஆண்டவருக்காக ஒரு உண்மையுள்ள சாட்சியுள்ள வாழ்க்கையை நம்மளும் வாழ முடியும் அப்படின்னு இந்த மிஷினரி குடும்பத்தினர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதே மாதிரியான வேற ஒரு மிஷினரியோட அடுத்த வாரம் நாங்க உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.